வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சனியோட வக்ரத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக நிதானமாக ஆழமாக பேச போகிறோம். சனி அப்படிங்கிற ஒரே ஒரு பிளானட்னால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை யோகத்தையுமே குறைக்க முடியும், தன்னோட பார்வையினால் அல்லது சேர்க்கையினால். சனி ஒரு நீதிமான், சனி ஒரு ராஜா, சனி ஆயுள்காரகர். சனி எப்பொழுதுமே தனிச்சு இருக்கும் பொழுது கண்டிப்பாக தான் பார்க்கக்கூடிய வீட்டின் மீதும் தன்னோடு சேரக்கூடிய கிரகத்தின் மீதும் கெடுதல்கள் தரக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். ஏன்னா சனிக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் கெடுதல் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஈவன் தோ அதாவது நீங்கள் துலா லக்னம் ரிஷப லக்னமாகவே இருந்தாலுமே கூட இந்த லக்னங்களுக்கு சனி கெடுதல் தரமாட்டார் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க. ஏன்னா ஆதிபத்திய ரீதியாக நல்லவர். ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது பத்தாம் அதிபதி, துலா லக்னத்துக்கு நாலு அஞ்சாம் அதிபதி. ஸோ கண்டிப்பாக அவர் கெடுதல் தரமாட்டார்னு சொல்கிறாங்க பொதுவாக. ஆனால் அதே ரிஷப லக்னக்காரங்க துலா லக்னக்காரங்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், தனிச்ச சனியோட தசாபுத்தி காலங்களில் அல்லது சனியோட பார்வையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது புரியும். சனி எப்பொழுதுமே சனி தான், சரிங்களா? ஆதிபத்திய ரீதியாக அவர் நல்லவராக வந்தாலுமே கூட அவரோட குணத்தை அவரோட ரிஃப்ளெக்ஷனை அவர் காட்டாமல் போகிறதே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சனி ஆட்சி உச்ச வக்ரம், பகை வீட்டில் வக்ரம், நட்பு வீட்டில் வக்ரம், இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். பொதுவாக சனி லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் திக்பலம் பெறுவார். ஸோ அப்படி திக்பலம் பெறக்கூடிய சனி திக்பலம் பெற்றிருந்தால் நன்மைகளை கொடுத்துருவாரா? அப்படி திக்பலம் பெற்ற சனி வக்ரம் பெறும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் இப்போ ஃபஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்து ஒவ்வொன்றா போகிறேன். லக்னத்துக்கு ஏழில் சனி திக்பலம் பெற்றிருந்து இயற்கை சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளபிறை சந்திரன், தனித்த புதனோட தொடர்பில் இல்லாத இந்த ஏழில் திக்பலம் பெற்ற சனி கண்டிப்பாக காரகத்துவ ரீதியான நன்மைகளை கொடுத்துட்டு ஆதிபத்திய ரீதியான பிரச்சனைகளை தருவார். காரகத்துவ ரீதியான நன்மைகள்லாம் என்ன? சனியோட காரகத்துவ ரீதியான விஷயங்களில் அந்த ஜாதகருக்கு வெற்றிகளை கொடுத்து ஏழாம் வீட்டோட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய திருமணம், நண்பர்கள், பார்ட்னர்ஸு, தெரியாதவங்க மூலிமா கிடைக்கக்கூடிய நன்மை, இது எல்லாத்துலேயுமே கை வைப்பார் சனி. ஸோ ஏழில் திக்பலம் பெற்ற சனி வக்ரம் பெறுறது நல்ல விஷயம். அப்படி வக்ரம் பெற்ற சனி கண்டிப்பாக லக்ன யோகாதிபதியோட தொடர்பில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார், அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆனால் வக்ரம் பெறாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும். தசை வந்துட்டால் சொல்லவே தேவையில்ல, தசை வராத வரையிலும் வாழ்க்கையை ஓட்டிக்கலாம், தசை வந்துட்டால் சொல்லவே தேவையில்லை. அடுத்தது ஆட்சி பெற்ற சனி மகரம் கும்பம் வீடுகளில் ஆட்சி பெற்ற சனி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஆட்சி பெற்ற சனி என்ன பண்ணுவார்? எப்பொழுதுமே ஆட்சி பெற்ற சனிக்கு தன்னோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், மற்றவங்களை ஏமாற்றக்கூடிய தன்மை, மற்றவங்ககிட்ட பிடுங்கக்கூடிய தன்மை, இப்படி பறித்து வாழலாமா, அப்படி பறித்து வாழலாமா, இப்படி ஏமாற்றி வாழலாமா, அந்த மாதிரி எண்ணங்களை அந்த ஜாதகருக்கு தன்னோட தசையில் கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தசையில் கொடுப்பார். புத்திகளில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், தசையில் கொடுப்பார். ஸோ அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் அவங்கள கெட்டவங்களாக மாற்றக்கூடிய எண்ணத்தை அந்த ஆட்சி பெற்ற சனி தருவார். தனிச்சு இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனி. இந்த இடத்துல கேதுவை உள்ளே கொண்டு வராதிங்க, லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகத்தை கொண்டு வராதிங்க. ஆட்சி பெற்ற சனியை மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு சுபகிரகத்தோட தொடர்புமே இல்லாமல், எந்த ஒரு கிரக தொடர்புமே இல்லாமல் யோகத்தை தரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சனி வக்ரம் பெறணும். அப்படியா வக்ரம் பெறக்கூடிய சனியினால் தன்னோட குணம்னு சொல்லக்கூடிய இப்போ நான் சொன்ன ஆதிபத்திய ரீதியான விஷயங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். இந்த குணங்கள் எதுவுமே அந்த ஜாதகர்கிட்ட இருக்காது. நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே அந்த ஜாதகரை நெருங்காது. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இந்த எந்த ஒரு விஷயமே அந்த ஜாதகத்தை நெருங்காது. அந்த ஜாதகரை கஷ்டப்படுத்தாது சனி தசையில். இந்த இடத்துல சனியோட வக்ரம் ரொம்பவே நல்லது. சரி, துலத்தில் சனி உச்சமாக இருக்காருங்க. அப்படி உச்சமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். துலாத்தில் சனி உச்சமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. மூணு ஆறு பத்து பதினொன்று அச்சை தவிர நீங்கள் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் மூணு ஆறு பத்து பதினொன்று அச்சை தவிர மீதி எந்த அச்சுலையுமே சனி உச்சமாக இருக்கிறது நல்லது கிடையாது. சரி, அந்த மூணு ஆறு பத்து பதினொன்றில் சனி இருந்து உச்சமாக இருந்து சப்போஸ் வக்ரம் பெற்றிருந்தாருன்னா மிகப்பெரிய ராஜயோகங்க. புரியுதுங்களா? சப்போஸ் இந்த மூணு ஆறு பத்து பதினொன்னா வராமல் லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னா இந்த துலத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சனி வராமல் சப்போஸ் கேந்திர திரிகோண வீடுலாம் வந்துட்டா வக்ரம் பெறுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உச்சம் பெற்ற சனியினால் தன்னோட காரகத்துவத்தை பத்து மடங்காக தர முடியும். நான் சொன்ன கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், குடி பழக்கத்துக்கு அடிமையாகிறது, அல்லது ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிறது, சோம்பேறித்தனத்தை தர்றது, இன்றைக்கி பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளான்னைக்கு பண்ணிக்கலாம் தள்ளி போடக்கூடிய எண்ணம், இது எல்லாத்தையுமே சனி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது சாலிடாக கொடுப்பார். அதில் இருந்து நீங்கள் வெளியே வரணும், எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சனி வக்ரம் பெறணும். சனியோட வக்ரம் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த வக்ரம் பெற்ற சனி மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கார். சூப்பருங்க, ராஜயோகம். சப்போஸ் சுக்கிரன், குரு, வளபிறை சந்திரன், தனித்த புதன் இந்த கிரகங்களோட தொடர்பில் இருந்துட்டார், சொல்லவே தேவையில்ல, தசாபுத்தி அருமையாக இருக்குங்க. சனி தசை ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே லைஃப் பீக்கில் இருக்கும்.
சனியோட மெயினான காரகத்துவமே நான் சொன்ன விஷயங்களை தாண்டி நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணுறது. ஏன்னா சனி இந்த எல்லாத்தையுமே ஒரு பக்கம் கொடுத்தாலும் வேலை தொழிலில் ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். எப்போது வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல நிலமையில இருக்கக்கூடிய சனி, சப்போஸ் மேசத்தில் சனி நீச்சமாக இருக்காருங்க, அவர் நீச்சமாக இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாது, அவர் இருக்கிற மாதிரி இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாது. சப்போஸ் வக்ரம் பெற்றார் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஒரு கிரகம் நீச்சம் பெறுறதுங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு என்னென்னா இந்த சனிக்கு மட்டும்தான். ஏன்னா அப்போ தான் அந்த கிரகத்தோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய கெடுதல் எதையுமே அந்த ஜாதகத்தை நெருங்காது, எட்டி கூட பார்க்காது. நிறைய ராஜயோக ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சனி கெடுதல் தரக்கூடிய நிலைமையில இருக்கவே மாட்டார். சனி எந்த ஒரு கிரகத்தையுமே பார்த்து கண்ட்ரோல் பண்ணுற நிலைமையில இருக்க மாட்டார். சனி பார்க்கக்கூடிய வீடுகள் எல்லாமே எம்டியாக இருக்கும். அல்லது சனியோட ஏதோ ஒரு சுபகிரகம் சேர்ந்தோ அல்லது சனியை ஏதோ ஒரு சுபகிரகம் பார்த்தோ அதுக்கப்புறம் சனி பார்ப்பார். எனவே சனியின் நீச்ச வக்கரம் அப்படிங்கிறது நல்லது கிடையாது. சனியை கிட்டத்தட்ட உச்ச நிலைமைக்கு அல்லது ஆட்சி நிலைமைக்கு இழுக்கிற அளவுக்கு கண்டிப்பாக காரகத்துவ ரீதியான கெடுதல்களை அந்த ஜாதகருக்கு தசாபுத்தி காலங்களில் தரும். ஸோ இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, சனியோட வக்ரம் நல்லது, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சனி வக்ரம் பெற்றதோட லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். இது செகண்ட் பாயிண்ட். மூணு ஆறு பத்து பதினொன்று அச்சுக்குள்ளே இந்த சனி வக்ரம் பெற்ற சனி இருந்துட்டால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் சனியோட வக்ரத்தை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மெம்பர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.